ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்கு முடி நல்லா அடர்த்தியாக வளர்க்கணும் அப்படிங்கிறது எல்லா பேரண்ட்ஸ்க்குமே ஒரு ஆசையான விஷயம்தான். சில குழந்தைங்களுக்கு நம்ம எந்த கேருமே பண்ணாமலேயே நல்லா வளரும். ஆனால் சில குழந்தைங்களுக்கு நம்ம எதை பண்ணாலும் வளரவே வளராது. அந்த லிஸ்ட்ல தான் நம்ம பவாஸ் குட்டியும் இருக்காங்க. இப்போ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் முடி எடுத்தாச்சு. ஸோ இதுலேருந்து சில haircare பண்ணோம்னா குழந்தைங்களுக்கு முடி நல்லாவே வளரும். அண்ட் கூடவே எந்த விதமான சைனஸ் ப்ராப்ளமும் வராமல் இருக்கும். ஸோ அந்த haircare remedy எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாமா? இந்த ரெமெடி செய்யறதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் சில ஹெர்ப்ஸை கலெக்ட் பண்ணிக்குவோம். அதில் ஃபர்ஸ்ட்டாக நான் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். கருவேப்பிலை மோஸ்ட்லி நல்லா கொழுந்து கருவேப்பிலையாக எடுத்துக்கோங்க. இதில் இருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நான் நம்ம வீட்டு தோட்டத்திலேயே கலெக்ட் பண்ணது தான். அடுத்து ரெண்டாவதாக பொடுதலைன்னு சொல்லுவாங்க. இதுவும் ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். இதையும் இந்த சம்மர் சீசனுங்கிறதுனால எனக்கு பெரிய பெரிய இலையாக கிடைக்கல, சின்ன சின்ன இலையாக தான் இருந்தது. அடுத்து மூணாவதா நம்ம ஜப்சா சீடுன்னு சொல்லுவோம்னா அந்த சீடோடைய செடி தான், அதாவது திருநீற்று பச்சிலைன்னு சொல்லுவாங்க. இந்த செடியுடைய இலை, பூவு, விதை இது மூணையுமே நான் எடுத்திருக்கேன். ஏன்னா இதுல அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கு. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு துளசியும் எடுத்திருக்கேன். பொதுவாகவே இந்த பொடுதலை, இந்த திருநீற்று பச்சிலை, துளசி இது மூணுமே குழந்தைங்களுக்கு அடிக்கடி தலையில அரிக்கிறதுனாலயே புரியாம அழுதுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த தலையில் ஏற்படக்கூடிய அந்த அரிப்பு பிரச்சனையை இது கண்ட்ரோல் பண்ணும். அதுக்கு தான் இந்த இலையை நான் சேர்த்திருக்கேன். அடுத்தது ஒரு கைப்பிடி அளவுக்கு ஓமவல்லி எடுத்துக்கிறோம். ஓமவல்லியும் குழந்தைங்களுக்கு சளி பிடிக்காம இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ ஃபைனலாக நம்ம அன் அஞ்சரை பெட்டியிலேருந்து ஒரு ரெண்டு இன்க்ரீடியன்ஸ் எடுத்துக்கலாம். அது என்னன்னா ஒரு நாலு சின்ன சின்ன பீஸ் பட்டை எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு எட்டுல இருந்து பத்து கிராம்பும் எடுத்துக்கணும். இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வெஜிடபிள்ல இருந்து ஒரு அஞ்சு சின்ன வெங்காயமும் ஒரு அஞ்சு பூண்டு பல்லையும் சேர்த்து தோல் உரிச்சுக்கிட்டு இதுல இருக்க எல்லாத்தையும் நம்ம நான் நல்லா அலசிட்டு அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு மூணு பொருளை மட்டும் தண்ணியில அலசாம சேர்த்து அரைச்சிக்கோங்க. அது என்னென்னா திருநீற்று பச்சிலை பூவோட விதையும் நம்மளுடைய பட்டை, அடுத்து கிராம்பு, இதை மட்டும் அலசாம அரைச்சிக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சிக்கோங்க. தண்ணி தேவை கிடையாது. இதுல இருக்க சின்ன வெங்காயம், ஓமவல்லியே நல்லா ஈஸியாக அரைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதோ நம்மளுடைய பேஸ்ட் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பேஸ்ட்ல இருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்து தனியாக ஃபில்டர் பண்ணி ஒரு ஜூஸ் எடுத்துக்கலாம். பொதுவாகவே குழந்தைங்க பிறந்த குழந்தைங்களுக்கு தலையில பத்து மாதிரி பிடிச்சிருக்கும். இந்த பத்து ட்ரை ஆகி அந்த இடத்துல முடிய முளைக்க விடாம பண்ணிரும். ஸோ இதை கண்ட்ரோல் பண்றதுக்காக தான் நம்ம சின்ன வெங்காயம், துளசி, பூண்டெல்லாம் எடுத்திருக்கோம். இதுல இருக்க ஆன்டிபாக்டீரியல் ஃபங்க்ஷன் இந்த பத்தை சரி பண்ணி அந்த இடத்துல புதுசா முடிகள் முளைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இப்போ இந்த ஜூஸ் கூட டூ is to one அப்படிங்கிற ரேஷியோல, அதாவது ரெண்டு ஸ்பூன் கடலை மாவும் ஒரு ஸ்பூன் பாசிப்பயிர் மாவையும் கலந்து நல்லா ஒரு பேஸ்ட்டாக எடுத்துக்குவோம். இப்போ இந்த பேஸ்ட்டை நம்ம குழந்தையோடைய தலையில தடவி ஒரு அரை மணி நேரம் வச்சிருந்துட்டு நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். இதுக்கு நம்ம சோப்பு, ஷாம்பு எதுவுமே தேவையில்லை. இதுவே ஒரு சூப்பர் நேச்சுரலான கிளென்சராக இருக்கும். அவங்களுக்கு கண்ணும் எரியாது. குளிச்சதுக்கப்புறம் நல்லா பீஸ்ஃபுல்லாக தூங்கி எந்திரிப்பாங்க. சளியும் பிடிக்காது. முடியும் நல்லா வளர ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களால் டெய்லி இந்த பேஸ்ட் ரெடி பண்ண முடியலன்னா அடுத்த ஆப்ஷனாக ஒரு hairoil மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம கடாயில் ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு சுத்தமான தேங்காய் எண்ணெயை சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம இப்போ கலெக்ட் பண்ண அரைச்சி வச்சிருக்க இந்த ஹெர்ப்ஸோட பேஸ்ட்டையும் சூடு ஏறினதுக்கப்புறம் போட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக சூடு ஏற ஏற கிண்டி விட்டுட்டே இருங்க. ரொம்ப சேஃபாக இருக்கணும். ஏன்னா நம்மள இதில் சேர்த்துருக்க பூண்டு வந்து இந்த எண்ணெயை பொங்க வைக்கும். ஸோ சேஃபாக அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நீங்கள் கிண்டி விட்டுட்டே இருங்க. இல்லைன்னா அந்த எண்ணெய் பொங்கி கையிலலாம் ஊற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சேஃபாக ரெடி பண்ணுங்க. பொதுவாகவே குழந்தைங்க நல்லா தூங்கிட்டே இருப்பாங்க. நம்ம அதிகமாக தொட்டிலையும் தரையிலையும் தான் போட்டிருப்போம். ஸோ அந்த தொட்டிலேயே தூங்குற குழந்தைங்களுக்கு ஒரு சில இடம் கம்ப்ளீட்டாக முடி கொட்டி நல்ல கேப்பாக தெரியும். ஸோ அதை நம்ம சரி பண்ணுறதுக்காக தான் கிராம்பும் லவங்கப்பட்டையும் எடுத்திருக்கோம். ஃபைனலாக ஒரு நல்ல நம்பிக்கையான ஹோம்மேட் hairoil வேணும்னு பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்போ நம்மளுடைய hairoil லெக்ஸ்னவி ஹேர் ஆயிலை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் ஒரு சிக்ஸ் இயர்ஸ்க்கு மேலவே hairoil ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதுவும் குழந்தைங்க, பெரியவங்க, கிட்ஸு, சைனஸ் ப்ராப்ளம் இருக்கவங்க, அதிக ஹேர் ஃபால் இருக்கவங்கன்னு எல்லாருக்கும் தகுந்த மாதிரி ஒரு த்ரீ வெரைட்டிஸில் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கணும்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கோங்க. நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.